அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. Kallakurichi கள்ளச்சாராய விவகாரத்துல நாற்பதுக்கும் அதிகமானோர் இதுவரைக்கும் இறந்து போயிருக்காங்க. இன்னுமே உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை தான் தற்போது இருக்கு. கள்ளச்சாராயம் உயிரை கொல்வது எப்படி, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல விஷச்சாராயம், கள்ளச்சாராய உயிரிழப்புகள் அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. அடிக்கடி செய்திகளை நாம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இதை குடிச்சோன்னா கண்டிப்பா மரணம் வரலாம் அப்படின்னு தெரிந்தே தான் இதை போய் குடிக்கிறாங்க. பல இடங்கள்ல அரசு அதிகாரிகளுக்கு தெரிந்தும் தெரியாமலும் விற்பனை ரொம்ப ஜோரா தான் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா உயிரிழப்புகள் எல்லாம் ரொம்ப அதிகரிக்கும் போதுதான் இந்த விஷயம் பூதாகரமாகுது. இத்தனை உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னா கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கலக்கப்பட்டது தான் ரீசன் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவர்கள். மெத்தனால் எந்த வகையில உயிரை பறிக்குது, அது உள்ளுக்குள்ள நுழைஞ்சதுமே மனித உடலுக்குள்ள என்ன நடக்கும், அது பற்றி மருத்துவர்கள் விளக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கள்ளச்சாராயத்துக்கும் விஷச்சாராயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ மது எடுத்துக்கிட்டோம்னா அரசுடைய அனுமதி இல்லாம, லைசன்ஸ் இல்லாம காய்ச்சி குடிச்சோம் அப்படின்னா அது கள்ளச்சாராயம். அதுவே போதைக்காக மெத்தனால் கலக்கப்படும் போது அதுதான் விஷச்சாராயமா மாறுது. எத்தனால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எத்தில் ஆல்கஹால் தான் மது வகைகள்ல இருக்கக்கூடியது. இதுவே மெத்தனால் எடுத்துக்கிட்டோம்னா மெத்தில் ஆல்கஹால் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிஸ்ல சில வேதிப்பொருட்கள் தயாரிப்புல தான் வந்து பயன்படுத்தப்படுது. ஃபேக்ட்ரிஸ்க்கு வரக்கூடிய மெத்தனால்ல தொண்ணூறுல இருந்து ஒரு நூறு சதவிகிதம் ஆல்கஹால் இருக்கும். அந்த மெத்தனால நீர்த்து போக செய்யாம அப்படியே குடிச்சாங்கன்னா ஓரிரு நிமிடங்கள்ல உயிர் போயிடுமா. மெத்தனால் மனித உடலுக்குள்ள நுழைஞ்சதுமே உணவு மண்டலம், நரம்பு மண்டலத்தை அப்படியே டேமேஜ் பண்ணுது. வயிற்றுக்குள்ள இந்த விஷச்சாராயம் போனதுமே கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அடுத்த சில வினாடிகளிலேயே வயிறும் குடலும் அப்படியே வெந்து போயிடுமா. மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிக்கிறவங்க நுர நுரையா வாந்தி எடுப்பாங்களாம். அந்த வாந்தி எல்லாமே நுரையீரலுக்குள்ள போயிட்டு அப்படியே மூச்சை சட்டுன்னு அடைச்சிருது. அதே நேரத்துல நரம்பு மண்டலம் வழியா மெத்தனாலோடைய அந்த விஷத்தன்மை பார்த்தீங்கன்னா மூளைக்கும் சேர்ந்து பரவுறதுனால மூளை செல்கள் உடனடியா அழிந்து போயிடுது. மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு ஓரிரு நிமிடங்கள்ல அவங்க மயக்கமடைஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. இதை குடிக்கிறதே எதுக்காகனா அதிக போதை வேண்டும் அப்படின்னு நினைச்சுதான் அதை குடிக்கிறாங்க. அதிக நேரம் போதையில மிதக்கலாம்னு நினைக்கிறாங்க. சொர்க்கம் மாதிரி இருக்கணும்னு நினைச்சு கடைசியில சொர்க்கத்துக்கே போகக்கூடிய ஒரு நிலைமை இதனால உருவாகுது. ஆக இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, மெத்தனால் கலந்து தயாரிக்கப்படக்கூடிய சாராயத்தை தான் கள்ளச்சாராயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. டாஸ்மாக் கடைகள்ல, அது போக மதுபான பார்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கு விற்கப்படக்கூடிய மதுக்கள்ல எத்தனால் தான் கலக்கப்பட்டிருக்கும். எத்தனால் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தில் ஆல்கஹால், தானிய ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பழச்சாறுகள்ல நொதித்தல் மூலமா எத்தனால் உற்பத்தி செய்யப்படுது. புளிக்க வைக்கப்பட்ட பழ சாற்றை சீல் வைக்கப்பட்ட பாட்டில்ல அடைச்சு சேமிச்சு வைப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கரும்பு, சோளம், கோதுமை, கம்பு, பார்லி மாதிரியான அந்த தானியங்கள்ல இருந்து தான் இந்த எத்தனால் பொதுவாகவே தயாரிக்கப்படுது. இயற்கையாக தயாரிக்கப்படக்கூடிய ஒயின்கள் மாதிரியே இந்த எத்தனாலும் தயாரிக்கப்படுது. இதை குறைவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போதையும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா உடல் ரீதியாக கடுமையான பாதிப்புகளையும் இது ஏற்படுத்தக்கூடிய ஒரு போதை வஸ்து தான் இந்த எத்தனால் அப்படிங்கிறது. ஆனால் இதையும் கவனிங்க, மெத்தனால் கலந்து தயாரிக்கப்படும் சாராயம் தான் கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது. அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி மெத்தில் ஆல்கஹால் மரக்கட்டைகள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. மரத்தில் இருக்கக்கூடிய சில கார்போஹைட்ரேட்கள் மெத்தனால் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கு. மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் எத்தனாலை விட அதிக நச்சுத்தன்மை வாய்ந்தது. மெத்தனால் ஒரு காலத்துல வாகனங்கள்ல எரிபொருளாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இது மற்ற மதுபானங்கள் மாதிரி அருந்துனாங்க அப்படின்னா கண் பார்வை பறி போகிறதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அதிகப்படியாக அதை அருந்துறவங்க உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்படித்தான் பாக்கெட் சாராயம் குடித்த ஏராளமானோர் கள்ளக்குறிச்சியில உயிரிழந்து போயிருக்காங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா மெத்தனால் அப்படிங்கிறது சிஹெச் த்ரீ ஓஹெச் மரப்பட்டைகள்ல இருந்து பெட்ரோலிய நாப்தாவிலிருந்து தயாரிக்கப்படுது. இது ரொம்ப ரொம்ப நச்சுத்தன்மை கொண்டது. இதை கலந்தாதான் கள்ளச்சாராயம். ஆனால் எத்தனால்ங்கிறது C two H five O H, இது தாவர பொருட்கள்ல இருந்து தயாரிக்கப்படுது. சர்க்கரை ஆலைகள்லேருந்து இப்போது கரும்பு சாற்று எடுத்துட்டு அதை பதப்படுத்தும் போது வரக்கூடிய கழிவுலேருந்து தயாரிக்கப்படுது. மெத்தனால் தயாரிக்கிறது எளிமையானது. ஆனால் எத்தனால் தயாரிக்கிறதுக்கு நிறைய செலவாகும். அதை தயாரிக்கக்கூடிய முறையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமானது, விலையும் ரொம்ப அதிகமாகத்தான் இருக்கும். அதனால தான் அதை வாங்கி செலவு பண்ணாமல் பலரும் விலை குறைவாக இருக்கிற மெத்தனாலை வாங்கி சாராயத்தில் கலந்துடுறாங்க. அதை வாங்கி குடிக்கிறவங்களும் அது சாராயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிறாங்க. கடைசியில் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய அந்த மெத்தனால் உடலுக்குள்ளே போயிட்டு மரணத்தையும் வந்து விளைவிச்சிருது. சரி, உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய இந்த மெத்தனால் பார்த்தீங்கன்னா எப்படி தனி மனிதர்களுடைய கைகளுக்கு போகுது அப்படின்னா, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு பல கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அமலில் இருக்குதான். ஃபேக்ட்ரிஸில் பயன்பாட்டுக்காக மட்டும்தான் இந்த மெத்தனால் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறதுனால அதை வாங்குறது பயன்படுத்துறது அப்படின்னு அனைத்தையுமே கண்காணிக்கிறதுக்கு ஏற்கனவே பல அமைப்புகள், ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிறாங்க. ஃபேக்ட்ரிஸில் கடைபிடிக்க வேண்டிய பல கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்க தான் செய்யுது. ஆனால் இவை அனைத்தையும் மீறி கள்ளச்சாராய வியாபாரிகளோட கைகளுக்கு இந்த மெத்தனால் எப்படியோ கிடைக்குது. ஏன்னா அவங்களுக்கு எந்தெந்த ஃபேக்ட்ரிஸில் இந்த மெத்தனால் கிடைக்குது அப்படிங்கிறத கள்ளச்சாராய வியாபாரிகள் நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராய வியாபாரிகளோட ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸையும் அந்த ஃபேக்ட்ரிஸோட உரிமையாளர்களும் தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் மெத்தனாலை விற்கிறது மூலமாக நமக்கு கூடுதலாக பணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆக மெத்தனால் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால அதை விற்பனை செய்யறதுக்கு கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தாலும் கூட அதை யாருமே பின்பற்றுறது கிடையாது. மெத்தனாலை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது போக வாங்கக்கூடிய மெத்தனாலை வந்து எப்படி பயன்படுத்துகிறோம், எவ்வளவு பயன்படுத்துகிறோம், எவ்வளவு நம்ம வாங்கியிருக்கோம், அதிலிருந்து எவ்வளவு இருப்பு தற்போது கையில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபேக்ட்ரிஸ் வந்து ஒவ்வொரு முறையும் பதிவு செய்யணும், பராமரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கட்டாயமானது. ஆனால் இவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தும் கூட அதை மீறி பணத்துக்காக தான் வந்து ஆசைப்பட்டு மெத்தனால கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கிறவங்க ஃபேக்ட்ரிஸோட ஓனர்ஸே வந்து விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.